உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. உறவுகளோடு விளையாடக்கூடியவர் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான். சனி பகவானை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனா தொழிலை கெடுப்பார், அவ்வளவுதான். நான் பார்த்த வகையில கடன்களை உண்டு பண்ணுவார். சனியே பிணியேம்பாங்க. சனியே பிணியே அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி வந்தா பிணி வரும். குரு வந்தா என்ன பண்ணுவார்? மேனேஜ்மெண்ட் ஆள் அவர். வேலையை பிடுங்கிறது, வேலையை கொடுக்கறது, ஃபினான்ஸை பிடுங்கிறது, ஃபினான்ஸை கொடுக்கறது, அந்த மாதிரி எது இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையின் அங்கங்களோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் உறவுகளோடு விளையாடுபவை. கணவன் மனைவிங்கிற உயர்ந்த உறவுக்குள்ள போய் கை வைப்பாங்க. பழைய காதிலாம் இந்த மூட்டைக்குள்ள பூட்டி மூட்டையை திறந்து அதுக்குள்ள கையை விட்டு ஒரு ஒரு பேப்பரா வெளியே எடுத்து போடுவாங்க. இது என்ன பேப்பரு, இது என்ன பேப்பர்? அப்போ ராகு பகவான் வந்து உறவுகளோட விளையாடக்கூடியவர். ஸோ அதனால இது ரெண்டுத்துல ரொம்ப ஒரு மோசமானது எதுனா கேது. அதனாலதான் கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர் கேது, அதற்கு அடுத்த வலிமை பெற்றவர் ராகு, அதுக்கு அடுத்து தான் சூரியன். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 18ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. கும்பத்தில் இருக்கின்ற ராகுவும் இப்போ சிம்மத்திற்கு வரவிருக்கின்ற கேதுவுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்கள், யார் யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளமானவங்க யார் யாரெல்லாம் சேர போறீங்க போன்ற சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களோடு பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்குமாக பார்க்கவிருக்கிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது? வருகின்ற 18ஆம் தேதி மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் 9ஆம் இடத்திலே கும்பத்துக்கு வருகிறார். ராகு கும்பத்திற்கு ராகு வருவதை ஒரு கொண்டாட்டமாக அனைவரும் கொண்டாட வேண்டுகின்ற ஒரு நாள். ஏனென்றால் சனியுடைய வீடு அது. சனியினுடைய வீட்டிற்கு இப்போ இந்த வருடமே ஒரு வித்தியாசமான வருடம். ஏன்னா குருவினுடைய வீட்டுக்கு சனி போய் சேஃப்கார்ட் ஆயிட்டார். சனியினுடைய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் பண்ணாத மாதிரி ஆயிட்டார். இப்ப சனியினுடைய வீட்டுக்கு ராகு வந்து சனியனோட மித்திரன் ராகு. ராகுவோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ராகுவோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டு ஃபர்ஸ்ட் சுக்கிரன், ரெண்டாவது ராண்டோடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டு, ரெண்டாவது சனி. இவங்க எல்லாருமே ராகுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு காரியத்தை படக்குன்னு செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க வந்து டைம் டிலேவே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி சுக்கிரனோட கும்பத்தில் வந்து ராகு பகவான் வந்து வருகிறார். அது வந்து மீனத்துக்கு வந்து 12ஆம் இடம், மிதுனத்திற்கு 9ஆம் இடம் என்பதால் 9ங்கிறது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்திலே ராகு வருகிறார். இப்போ ஒரு உதாரணம் நண்பர்களே, அதிர்ஷ்டம் எனும் இடத்திலே உங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் வந்தா ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைக்கும். இப்போ 9ஆம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது வாழ்க்கையினுடைய பாத் வேவை கிரியேட் பண்றாங்க பாத்தீங்களா. அந்த கிரகங்கள் என்ன பண்ணும்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுத்தால் சனி வந்து என்ன பண்ணுவார், அள்ளி கொடுத்து திக்கு முக்காடுற மாதிரி மழை பெய்ய வச்சிருவார். இது சனியோட ஸ்டைல். குரு என்ன பண்ணுவார், லேட்டண்டானா என்ன, முதல்ல உங்க கையால உங்களுக்கே ட்ரைனிங் கொடுத்து இதுல நீங்க வித்தகர் ஆனதுக்கு அப்புறம் ஸ்டூடெண்ட் தான் அவருக்கு அப்படிதான் பயிற்றுவிப்பார். பயிற்றுவித்தல்னு பேரு. நீங்க ஸ்டூடெண்ட் பயிற்றுவிச்சு நீங்க கொஞ்சம் மாஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெவல் வரும் பொழுது உங்களுக்கான உலகத்தை உருவாக்குவார். இது வந்து யார் ஸ்டைலு? இது ராகு குரு ஸ்டைல். ராகு ஸ்டைல் என்னன்னா, இன்னைக்கு சாயந்தரம் கேசினோ போறீங்க, இன்னைக்கு சாயந்தரம் லாட்ரி. கேசினோனா என்ன, இந்த நம்பர் செலக்ட் பண்ணுவாங்க பாருங்க, இந்த மாதிரி அந்த நம்பர் செலக்ட் பண்றீங்க, நைட்டு விழுந்துரும், நாளை காலைல கோடீஸ்வரன், அவ்வளவுதான். த ராகு ஸ்டைல். நம்மகிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது, ஒரு கட்டத்துக்கு மேல நம்மகிட்ட பேச்சே கிடையாது, வீச்சு தான் அப்படிங்கிற மாதிரி படக்குன்னு முடிச்சிருவார். எதுக்கு இதை போய் இழுவையா அப்படி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்து ராகு என்பது என்ன தருகிறது என்றால் அதிர்ஷ்டத்தை தருகிறது. திடீர் அதிர்ஷ்டத்தால் வரக்கூடிய பணவரவை குறிக்கிறது. அதிர்ஷ்டம் என்பதும் புதையல் என்பதும் இந்த யோகங்கள் என்பதெல்லாம் ராகு மனது வைத்தால் மட்டும்தான் நடக்கும். ராகு மனது வைத்தால் மட்டும்தான் நடக்கும். அதான் அதுல இருக்க பெரிய பிளஸ். ராகு உங்களுக்கு 9ஆம் வீட்டில் வரும் பொழுது not only casino, புதையல் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சில ரொம்ப பாட்டம் லெவல்ல சொல்றேன். சில பேர் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பணவரவுங்கிறது கூட ஒரு புதையல் மாதிரி தான். எதிர்பாராத பணவரவு என்பது ஏற்படுகிறது. ராகு பகவான் 9ஆம் இடத்தில் வரும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படுகிறது. சும்மா இருந்தேன் சார், திடீர் அதிர்ஷ்டம் எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு, நானே எதிர்பார்க்கல இந்த பதவிங்கிறது. ஒண்ணுன்னு ஒரு அதிர்ஷ்டம் தான். அதிர்ஷ்டத்தின் காரணமாக கிடைக்கக்கூடிய பதவிகள் ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே ஒரு சைக்கிள் பேசிஸ்ல கொடுப்பாங்க. இந்த வருஷம் இவருக்கு கொடுத்துருக்கோம், இந்த வருஷம் இவர் ஒருத்தர் தான் நாமினி, எதேச்சும் அவருக்கு லக்கு கிடைச்சது இவர் கொடுத்துட்டோம். இப்படி வந்த விருதுகளை நான் நிறைய பார்த்திருக்கேன், இப்படி வந்த பதவிகளை நான் நிறைய பார்த்திருக்கேன். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்துருச்சு, ஒரு பதவியும் புகழும் வந்து சேரப்போகுதுன்னா அதுக்கு லாஜிக்ஸ் எல்லாம் கிடையாது, அது அதுவா வந்து சேரும். ஏன்னா பட்டமும் பதவியும் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 9ஆம் இடத்து ராகு பேரதிர்ஷ்டத்தை உண்டாக்குகிறார். 3ஆம் இடத்திலே வரக்கூடிய கேது, இது ஒண்ணுதான் பிரச்சனை. 3ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா சகோதர பாவம். இந்த சகோதர பாவத்துல கேது வரும் பொழுது சகோதரர்கள் கூடிய உள்ள பிரச்சனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போன்றவற்றை தருகிறார். சகோதரர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் சகோதர பாவங்களுக்குள்ள. 3ஆம் இடத்து கேது தேவையில்லாத பிரச்சனைகளை தருகிறார். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பாக பிரிவினை, இது எல்லாத்தையும் தர்றது இந்த சகோதரம். அப்ப நீங்க சொத்து பிரிச்சுக்கிறீங்க, உனக்கு எவ்வளோ எனக்கு எவ்வளோன்னு பிரிச்சுக்கிறீங்கன்னா நீங்க என்ன சொல்லணும், ஒரே வார்த்தை, ஒரு 1.5 வருஷத்துக்கு நம்ம இப்போதைக்கு பிரிக்க வேண்டாம், அப்புறம் கதையை அப்புறம் பார்த்துக்கலாம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஏன்னா சகோதர பாவத்துல கேது பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். சில பேர் சும்மா காட்டியுமே பயந்துகிட்டே இருப்பாங்க, சும்மாவே பயந்துட்டே இருப்பாங்க. ஒருவேளை இது போற காரியம் நடக்கலைன்னா, ஒரு 2 ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா, ஒருவேளை போன காரியம் என்ன ஆயிடுச்சு, வண்டியில கிண்டியில விழுந்துட்டாங்கன்னா, ஏன்னா டேய் நீ நல்லாவே நினைதே நினைக்க மாட்டியா? ஓவர் ஃபியர். சில பேரோட கேரக்டர் அப்படிதான், ஓவர் ஃபியர். அதுக்கு நம்ம பொசசிவ் 1008 காரணம் சொல்றோம். ஓகே, அன்பானவர்கள் லேட்டா வராங்க, ஃபோன் எடுக்கலைன்னா பயப்படுறதுல ஒரு லாஜிக் இருக்கு. அந்த மூன்றாம் இடம் தைரியம்ங்கிறது போகும்போது என்ன ஆகும்னா, சும்மாவே தைரியத்தை மனசு கான்பிடன்ஸ் விட்டுருவாங்க. இது நடக்க போறது இல்லை, அவ்வளவுதான், அவங்க என்ன அவாய்ட் பண்ற மாதிரி தெரியுது. இவங்களே கான்பிடன்ட் இழந்துகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு யாராவது ஒருத்தர் பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். ஆகையினால பேஷண்ட், இது நிறைய பேர் ஐசியூல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் இந்த என்னோட பதிவை நீங்க வந்து உடம்பு சரியில்லாதவங்க எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. டாக்டரே சொல்லிட்டோம், நண்பர்களே 2 விஷயம் புரிஞ்சுக்கோங்க. 2 விஷயம். என் வாழ்க்கையில நான் 32 பேஷண்ட்டை உயிருக்கு போராடிய கோமா நிலையில் இருந்த 32 பேஷண்ட்டை பேசியே எழுப்பியிருக்கேன். அவங்க உடம்பு நிலை சரி பண்ணியிருக்கேன். அன்பான பேச்சு, அன்பான கனிவான ஒரு ஸ்பீச்சு என்ன வேணா செய்யும், என்ன வேணா செய்யும். மூன்றாம் இடம் என்பது தைரியம். வாழ்க்கையில டாக்டரை கைவிட்டா கூட கைவிட்டுட்டோம், நீங்க இறந்து போயிடுவீங்கன்னு கூட சொல்லட்டும், என்னால முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களால முடியும். ஆனா நீங்க நினைக்கணும், அதான் விஷயம். இந்த உடம்பு இருக்கு பாருங்க, இந்த மனசு சொல்றது இந்த உடம்பு கேட்கும். மனசு ரெடினா உடம்பு ரெடி. மூன்றாம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் தைரியத்தை சிதைப்பார். தைரியத்தை விட்டுறாதீங்க. நான் அடிக்கடி சொல்ற பழமொழி தான் இப்பவும் சொல்றேன், தைரியம் தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். ஆகிய மிதுனராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு அப்பாவுடைய உயிருக்கு ஆபத்தை உண்டு பண்ணுவார். அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா உடனே கூட்டு போயிட்டு அப்பாவை பாருங்க, டேக் கேர் பண்ணுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்பா உடம்பு சரியில்லாமல் இருப்பார், அதை யாரும் பார்க்க மாட்டோம். ஏதாவது ஒரு பாட்டுனா மட்டும் சிங்கம் என்றால் என் தந்தை தான், இது ஒண்ணு குறைச்சல் இல்லை. நம்ம வாழ்க்கை ஃபுல்லா பாட்டு ஸ்டேட்டஸ் இப்படியே போயிடுச்சு. உண்மையிலேயே அப்பாவை போய் பாடுறான்னா பார்க்க மாட்டேங்கிறோம். அவருக்கு ஒரு 10 பைசா தரத்துக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் ஒய்ஃப் திட்டுவான்னு நமக்கு பயம். திட்டினா திட்டு சார், அதையும் தாண்டி அப்பாவுக்கு எவ்வளோ அன்பா இருக்கீங்கிறது தான் உங்களோட லவ். ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு 100க்கு 95 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்துவிட்டது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய பதிவுகளை முன்பதிவாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இன்னும் வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் விஷ்ணுமாயா பூஜைகள் தேவையோ ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.